தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை விஜய் நேத்து இன்ட்ரோ பண்ணி வச்சாரு. இதுல சர்ச்சைக்குரிய அம்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல தேச குற்ற வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஆணையர் அலுவலகத்துல ஆர்டிஐ செல்வம் அப்படின்றவரு ஒரு புகார் அளிச்சிருக்காரு. தன்னோட புகார்ல என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரள அரசோட போக்குவரத்து சின்னமான யானை தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில இடம்பெற்றிருக்கு. இந்தியாவை அவமதிக்கிற வகையில ஸ்பெயின் நாட்டோட தேசிய கொடியோட நிறத்தை விஜய் தன்னோட கட்சி கொடியா வச்சிருக்கிறாரு. அதனால அவர் மேல தேச குற்ற வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழக கொடி தேர்தல் விதிமுறைகள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான சின்னங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இது பத்தி விளக்கம் அளிச்சிருக்க தமிழக வெற்றி கழகம், எங்களோட கட்சி கொடியில யானை சர்ச்சை குறித்து தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டா அதுக்கு நாங்க பதிலளிக்க முடிவு செஞ்சிருக்கோம். தங்களோட கொடியில ரெண்டு யானை, வாகை மலர், நட்சத்திரங்கள் இருக்கு. கொடியை உருவாக்குறதுக்கு கட்சிக்கு உரிமை இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் இது பத்தி கேள்வி எழுப்பினா அதுக்கு நாங்க பதில் சொல்லுவோம் அப்படின்னு இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து.